ஸ்ரீ டிவி ஸ்பிரிச்சுவல் நேயர்களுக்கு வணக்கம். பஞ்சாங்க படனத்தில் இன்றைய சுதினம் க்ரோதி வருஷம், தட்சிணாயனம், ஹேமந்த ருது, மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை சோமவாரம், அமாவாசை திதி ஐம்பத்தாறு நாழிகை நாலு வினாடி வியாபித்திருப்பதால் இன்றைய தினம் முழுவதுமே அமாவாசை திதியாக நாம் அனுஷ்டிக்க வேண்டும். ஸ்ராத்த தினமாக அமாவாசையை நாம் அனுஷ்டிக்க வேண்டும். மூல நட்சத்திரம் நாற்பத்தாறு நாழிகை வியாபித்திருக்கிறது. அதாவது இரவு பன்னெண்டரை பன்னெண்டே முக்கால் பரியந்தம் வியாபித்திருக்கிறது. விருத்த யோகமானது முப்பத்தெட்டு நாழிகை முப்பத்தாறு வினாடியும், சதுஷ்பாத் கரணமானது இருபத்தைந்து நாழிகை நாற்பத்தி ஐந்து வினாடியும் வியாபித்திருக்கிறது. தியாஜ்யமானது ஐந்து நாழிகைக்கு மேல் ஆரம்பிக்கிறது, அதாவது எட்டு மணிக்கு மேல் வியாபிக்கிறது. இன்றைய தினம் சர்வ அமாவாசை, மார்கழி மாதத்தின் சிறப்பான அமாவாசையாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. சர்வ அமாவாசை என்றால் அனைவரும் அமாவாசையாக இன்றைய பிதிரு தினமாக நாம் கொண்டாட வேண்டிய தினம் என்பதாக அறிந்து கொள்ள வேண்டும். இன்றைய தினத்தில் பிண்டபிதிரு யஜ்ஞமும் அமாவாசையில் செய்ய வேண்டிய ஒரு பித்ரு காரியமானது அமைந்துள்ளது. ஆகையால் அதையும் அனுஷ்டிக்க வேண்டும். பிறகு இன்றைய தினத்தின் சிறப்பு இன்னொன்று உள்ளது. என்னென்றால் நமக்கு புத்தி சாதுரியத்தை கொடுக்கக்கூடியவரான நித்தியம் நாம் ஆராதிக்கத்தக்கதான கடவுளான பகவான் ஸ்ரீமத் ஹனுமாரை நாம் கட்டாயம் இன்றைய தினத்தில் தியானிக்க வேண்டும். ஏனென்றால் ஹனுமத் ஜெயந்தி என்ற சிறப்பான தினமாக அமைந்துள்ளது. அமாவாசையும் மூல நட்சத்திரமும் கூடியதான இன்றைய தினம் ஹனுமத் ஜெயந்தி என்பதாக இன்றைய தினம் நாம் அறிய வேண்டும். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹனுமார் கோவிலுக்கு சென்று ஹனுமாருக்கு வடை மாலையோ அல்லது நம்ம துளசி மாலையோ நம்மால் எனது நிவேதனங்கள் செய்ய முடியுமோ செய்து, அர்ச்சனைகள் செய்து, அவருக்காக பூஜைகள் செய்து, அவருடைய சகஸ்ரநாமம் ரொம்ப விசேஷமானது. நவவியாகரண பண்டிதர் என்பதாக அவர் அவருடைய வாக்சாதுரியத்திற்கு அவருடைய சிறப்பான ஒரு சான்று என்னென்றால் சூரிய பகவானிடம் அவர் கல்வி பயின்றார், அதாவது வியாகரண சாஸ்திரத்தை பயின்றார் என்பதாக அவருடைய சரித்திரத்திலிருந்து நாம் புரிந்து கொள்கிறோம். ஆகையால் அவருக்கு நவவியாகரண பண்டிதர் என்று ஒரு பேர் உண்டு. அதோடு மட்டும் இல்லாமல் ராமர் இவருடைய வாக்சாதுரியத்தை ராமாயணத்தில் கூறும் பொழுது இவர் ரிக்வேதத்தையும் யஜுர்வேதத்தையும் சாமவேதத்தையும் மற்றும் அதர்வண வேதத்தையும் நவ வியாகரணங்களையும் கட்டாயம் அறிந்திருக்க வேண்டும். ஏனென்றால் இவர் சொல்லின் செல்வனாக இருக்கிறார். இவருடைய சொல்லின் குணமானது ரொம்ப மிகவும் பிராசஸ்தியமாக உள்ளது அப்படி என்பதாக லக்ஷ்மணனிடம் இவரை பற்றி பெருமையாக கூறுகிறார்.
நமக்கு வேணுங்கிறதான ப- பகவானுடைய அருள் வேணுமானால் நம நமக்கு ஹனுமாரை உபாசித்து அவருடைய வாக்சாதுரியத்தை அவசியம் நாம் அருளாக பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆகையால் ஹனுமன் ஜெயந்தியை இன்றைய தினம் நாம் கொண்டாட வேண்டும். இன்றைய பஞ்சாங்க படனத்திற்கு பிறகு தனுர்மாச பூஜையின் சிறப்பை பார்த்து வருகிறோம். இன்றைய தினத்தில் ஸ்லோக மந்திரத்தை பார்ப்போம். பிராத்தః பிரபிருதி சாயாந்தம் சாயாதி பிராதரந்ததா யத்கரோமி ஜெகநாத ததஸ்து தவ பூஜனம். அபியாசத்திற்காக திருப்பியும் சொல்கிறேன். பிராத பிராத்தః பிரபிருதி சாயாந்தம் சாயாதி பிராதரந்ததா யத்கரோமி ஜெகநாத ததஸ்து தவ பூஜனம். இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்னவென்றால், நாம் தெரிந்தோ தெரியாமலோ காலை முதல் மாலை வரை எவ்வளவோ கிரியைகளை செய்து வருவோம். அவைகளில் தவறும் இருக்கலாம். அறிந்தோ அறியாமலோ அல்லது அறிந்ததை பல்ன ப- தெ- தெரிந்ததை செய்யாமலோ செய்ய வேண்டியதை ஆஹ், விட்டுவிட்டோ நாம் இருந்திருப்போம். இருந்தாலும் பகவான் அதற்கு க்ஷமாபணம் செய்து அவருடைய பூஜையால் நமது பாபங்களை போக்க வேண்டும். தவ பூஜனம், உங்களுடைய பூஜையால் எனது பாபங்களை மன்னித்து அருள் புரிவாயாக என்பதாக ஜெகநாதனான மகாவிஷ்ணுவை பிரார்த்திக்கும்படியாக ஸ்லோக தாத்பரியம் அமைந்துள்ளது. நாளைய தினத்தின் சிறப்பை நாளை பார்ப்போம். வணக்கம்.